மொத்தம் 7. இங்கிட்டு 11, அங்கிட்டு 7. இங்கே 11 மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும், 7 மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது. இங்கே எரள வரல என்னென்ன, இங்கே கசட தபர முடிஞ்சு போச்சு. ஈஸியாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொழி முதல் எழுத்துக்கள் ஏற்கனவே பார்த்தோமா? இப்போ என்ன பார்க்கலாம்? மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி இறுதி எழுத்துக்கள்னால் என்ன? ஒரு சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் தான் நம்ம மொழி இறுதி எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இப்போ பார்க்கலாமா? உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். உயிரெழுத்துக்கள் தனித்து சொல்லின் இறுதியில் வருவதில்லை. இந்த பக்கம் பாருங்கள், இதான் எழுதியிருக்கேன். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை, உயிர் மெய்யாக மட்டுமே வரும். இதில் ஒரே ஒரு எக்ஸம்ஷன் என்னன்னா, அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்கள்னா என்ன? அம்மா, இந்த எழுதியிருக்கேன் பாருங்க, கடைசியில் கொஞ்சம் அம்மா, தம்பி, அந்த மாதிரி அளபடை எழுத்துக்களில் மட்டும் உயிரெழுத்து சொல்லின் இறுதியில் வரும். அளபடைங்கிறது தனி டாபிக், அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக இங்கே எழுதியிருக்கேன், அம்மான்னு எழுதியிருக்கேன். இது மட்டும்தான் இதில் எக்ஸம்ஷன். இப்போது உயிரெழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ மெய்யெழுத்துக்கு வாங்க. மெய்யெழுத்தில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். எரள வளல, மேலே ஒரே ஒரு புள்ளி எல்லாத்துக்கும், ஞயன நமன ஒரே ஒரு புள்ளி எல்லாத்துக்கும், 11 மெய்யெழுத்துக்கள். மொழி இறுதி எழுத்துக்கள்னால் உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரணும்? எரள வளல ஞயன நமன மேலே புள்ளி. இந்த 11 மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வரும். மொழி இறுதியில் இந்த 11 மெய்யெழுத்துக்களும் வரும். இப்போது அப்படியே அந்த பக்கம் வாங்க. மொழி இறுதி எழுத்துக்கள், அதில் என்னென்ன மெய்யெழுத்துக்கள்லாம் இறுதியில் வராதுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் 7 கசட தபர ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே எல்லாத்துலையும் புள்ளி வச்சுக்கோங்க. கடைசியில் இங்கு மட்டும் இருக்குது, அது மட்டும் தனியாக. இது 6, அது 1, மொத்தம் 7. இங்கிட்டு 11, அங்கிட்டு 7. இங்கே 11 மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும், 7 மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது. இங்கே எரள வரல என்னென்ன, இங்கே கசட தபர முடிஞ்சு போச்சு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உயிர் மெய்யாக உயிரெழுத்துக்கள் மெய்யுடன் சேர்ந்து கடைசியாக வரும் பார்த்தோமா? அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உயிர்மெய் எழுத்துக்களில் ஞ மட்டும் சொல்லின் இறுதியில் வராது. மொழி இறுதி எழுத்துக்கள் இறுதியாக எழுத்துக்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்தோமா? இப்போது மொழி இறுதியாக எழுத்துக்களில் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் மிச்சம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துடலாம். ஏகர வரிசையில் கே முதல் நே வரை எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. அதே மாதிரி ஓகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. இப்போ இந்த நோங்கிற எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். ஓரெழுத்து ஒரு மொழிங்கிறது தனி டாபிக், அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போது இந்த நோவை தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை, இந்த நோ மட்டும் வரும்.